வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் என்னை சுண்ணம் எதிர் எதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்தளராயிற்றே. ஓடுவார் விழுவார் உகந்தாலிப்பார் நாடுவார் நம்பிரான் எங்குற்றான் என்பார் பாடுவார்களும் பல்வரை கொட்ட நின்று ஆடுவார்களும் ஆயிற்று ஆய்ப்பாடியே என்று பெரியாழ்வார் பெரியாழ்வார் திருமொழியில் கண்ணன் பிறந்ததால் அந்த ஆய்ப்பாடி எப்படி சந்தோஷமாக குதூகலமாக இருந்தது என்று காட்டுகிறார். அப்படிப்பட்ட கண்ணன் பிறந்த கிருஷ்ண ஜெயந்தியை பற்றியும் அது எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்பதை பற்றியும் நமக்கு விளக்குகிறார் திருமதி மைதிலி ரெங்கநாதன் அவர்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். பகவான் ஸ்ரீமன் நாராயணன் ஞானஸ்வரூபி. பகவானுக்கு தேஜோமயமான திருமேனி. வேதம் பெருமாளை நன்கு அறிந்தவன் என்றும் எல்லா உயிரினங்கள் எல்லா வஸ்துக்களிலும் சுபாவங்களையும் அறிந்தவன் என்றும் போற்றுகிறது. இருள் அணுக முடியாத ஜோதிஸ்வரூபன். திருமேனிக்கு தக்கபடி தானே சங்கல்பம் செய்து கொண்டு பல பல அவதாரங்களை எடுத்தார் எம்பெருமான். அதில் மிகவும் முக்கியமான அவதாரம் ஸ்ரீராமர் அவதாரமும் கிருஷ்ணர் அவதாரமும் தான். இந்த இரண்டு அவதாரங்களை தான் பூரணமான அவதாரம் என்று சொல்லுகிறார்கள். இப்போது ஸ்ரீ கிருஷ்ணர் அவதாரத்தை பற்றி சிறிது பார்ப்போமா? திரேதாயுகத்தில் அரக்கர்களின் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வந்தது. உக்ரசேனன் என்ற அரசன் மதுராவை ஆண்டு வந்தான். அவரது மைந்தன் கம்சன் மிகவும் கொடூரமானவன். அவன் மக்களை துன்புறுத்தியும் பெண்களை சிறையில் அடைத்தும் எல்லா ரிஷிகளையும் துன்புறுத்தியும் வாழ்ந்து வந்தான். பூமாதேவிக்கு பூமியின் பாரம் பொறுக்க முடியாமல் போயிற்று. அதனால் விஷ்ணு பகவானிடம் முறையிட, நானே எதுகுலத்தில் வசுதேவர் தேவகிக்கு எட்டாவது குழந்தையாக அவதாரம் செய்கிறேன் என்றாராம்.
பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனாத்தாய சம்பவாமி யுகே யுகே என்பது பகவத்கீதை ஸ்லோகம். நல்லவர்களை காப்பாற்றவும் துஷ்டர்களை அழிக்கவும் நானே அவதாரம் எடுக்கிறேன் என்றார் விஷ்ணு பகவான். கம்சன் கொடூரமானவனாக இருந்தாலும் தன் ஒன்றுவிட்ட சகோதரி தேவகி மேல் மிகவும் பாசத்துடன் இருந்தான். தன் தங்கை தேவகியை எதுகுல வம்சத்தில் பிறந்த வசுதேவருக்கு மணம் முடித்து நிறைய பரிசுகளை தந்து தானே புதுமண தம்பதிகளை தேரில் ஏற்றிச் சென்றான். அப்போது வானத்தில் ஒரு அசரீரியின் பெருங்குரல் கேட்டது. ஏ மூடனே கம்சனே, இந்த தேவகிக்கு பிறக்கப் போகும் எட்டாவது குழந்தையே உன்னை கொல்லும் காலனாகும் என்று சொல்லி மறைந்தது. உடனே கம்சன் தேவகியை கொல்ல வாளை உருவினான். வசுதேவர் கம்சனிடம் திருமண தினத்தன்றே தேவகியை கொல்லுவது நீதியாகாது என்றும் தேவகிக்கு பிறக்கப் போகும் எல்லா குழந்தைகளையும் உன்னிடம் ஒப்படைக்கிறேன் என்றார் வசுதேவர். உடனே வம் கம்சனும் அதற்கு ஒப்புக்கொண்டு தேரை மதுராவை நோக்கி திருப்பிச் செலுத்தினான். கம்சன் தேவகி வசுதேவர் இருவரையும் மதுராவில் உள்ள சிறையில் அடைத்தான். தேவகி முதல் குழந்தையை கருவுற்றாள். குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்தவுடன் சிறை காவலர்கள் கம்சனிடம் போய் சொல்ல, கம்சன் அந்த குழந்தையை இரண்டு கால்களையும் பிடித்து தரையில் அடித்து கொன்றான். அதே மாதிரி ஆறு குழந்தைகளையும் தரையில் வீசி கொன்றான். ஏழாவது குழந்தையை விஷ்ணுவே யோக மாயாவிடம் சொல்லி தேவகி கர்ப்பத்திலிருந்து எடுத்து கோகுலத்தில் நந்தகோபர் மனைவியான யசோதை வயிற்றில் மாயமாக வைத்து விட சொல்லினார். ஏழாவது குழந்தை வயிற்றிலேயே இறந்துவிட்டது என்று கம்சனிடம் சொல்லப்பட்டது. இப்போது தேவகி எட்டாவது குழந்தையை கருவுற்றார். துக்கமில் ஞானச் சுடர் ஒளி மூர்த்தியாய் அளவில்லாத தேஜசுடன் ஆச்சரியமான சக்தி பேராற்றலும் கொண்ட ஓர் ஆண் குழந்தை தேவகி பெற்றெடுத்தார். மகாவிஷ்ணுவே தேவகி முன் தோன்றி நானே உங்களுக்கு மகனாக பிறக்கப் போகிறேன் என்றும் அந்த குழந்தையை கோகுலத்தில் நந்தகோபர் யசோதை இடம் விட்டுவிட்டு அங்கே உள்ள பெண் குழந்தையை எடுத்து வாருங்கள் என்றாராம். அப்பொழுது மதுராவில் கருமேக கூட்டங்கள் இருந்தன. மழை கொட்டோ கொட்டோ என்று கொட்டியது. அந்த ஆண் குழந்தை நான்கு கைகளுடன் கையில் சங்கு சக்கரத்தோடும் மிகவும் தேஜசுடன் வசுதேவர் தேவகிக்கு காட்சி தந்தார். இந்த குழந்தை ஆவணி மாதம் அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தது. இந்த விஷ்ணு பகவான் பிறந்த நாளைத்தான் நாம் எல்லோரும் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி என்றும் கோகுலாஷ்டமி என்றும் சொல்லி நாடு முழுவதும் கொண்டாடுகிறோம். உடனே தேவகி அந்த குழந்தையை பார்த்து, நீ இந்த சங்கு சக்கரத்தை மறைத்து சாதாரண குழந்தையாகவே காட்சி கொடு என்றாளாம். அதற்கிணங்க சாதாரண குழந்தையாக காட்சி கொடுத்தார் எம்பெருமான். ஒத்தாரும் மிக்காரும் இல்லா மாமாயன் என்பதற்கிணங்க சிறு குழந்தையாக காட்சி தந்தார். அந்த ஆண் குழந்தையை ஒரு கூடையில் வைத்து வசுதேவர் தன் தலையில் தூக்கிச் செல்ல சிறை கதவுகள் தானே திறக்க காவலாளிகள் எல்லோரும் அசந்து தூங்கினர். வசுதேவர் யமுனா நதி கரைக்கு சென்றார். அப்பொழுது யமுனா நதி இரு பிரிவாக பிரிந்து வசுதேவருக்கு வழிவிட ஆதிசேஷன் குடைபிடிக்க குழந்தையை கோகுலத்தில் யசோதை பக்கத்தில் விட்டுவிட்டு அங்கு இருந்த பெண் குழந்தையை கூடையில் வைத்து தூக்கி வந்தார் வசுதேவர். வசுதேவர் சிறையுள்ளே வந்தவுடன் சிறை கதவுகள் தானாகவே திறந்து கொண்டன. குழந்தையை தேவகியிடம் கொடுத்தார். குழந்தை அழ ஆரம்பித்தது. இந்த அழுகுரலை கேட்ட காவலர்கள் உடனே கம்சனிடம் போய் சொல்ல, உடனே கம்சன் வந்து அந்த பெண் குழந்தையை கால்களை பிடித்தான். அப்பொழுது அந்த குழந்தை மாயமாக விண்ணில் பறந்தது. உன்னை அழிக்கும் மாயன் கோகுலத்தில் மாயமாக வளர்கிறான் என்று சொல்லி மறைந்தது. இவ்வாறாக கம்சன் மதுராவிலும் கோகுலத்திலும் பிறந்த குழந்தைகளை கொல்ல பல பல சூழ்ச்சிகளை செய்தான். இவ்வாறாக வசுதேவர் தேவகிக்கு பிறந்த குழந்தை கோகுலத்தில் நந்தகோபர் யசோதையிடம் வளர அந்த குழந்தைக்கு கிருஷ்ணன் கண்ணன் என்று பெயரிட்டு அழைத்து வந்தார்கள். இந்த கிருஷ்ணர் பிறந்த தினத்தை தான் நாம் எல்லோரும் கொண்டாடுகிறோம். இந்த மாதம் ஆகஸ்ட் இருபத்தேழாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி வருகிறது. அன்று எல்லோரும் வீட்டில் வாசலில் இருந்து மாக்கோலம் போட்டு குட்டி கிருஷ்ணன் காலடிகளையும் போட்டு வீட்டின் உள் வா சுவாமி சன்னதி வரையும் போடலாம்.
அன்று குட்டி கண்ணனுக்கு பிடித்த பசும்பால், வெண்ணெய், சீடை, முறுக்கு, லட்டு என்று பலவிதமான பட்சணங்களை செய்து வெத்தலை பாக்குடன் பலவிதமான பழங்களையும் வாங்கி பெருமாளுக்கு சாயந்தரம் வேளையில் ஆராதனம் செய்து விதவிதமான பூக்களை சாத்தியும் கிருஷ்ணன் ஸ்லோகங்களை சொல்லியும் பெருமாளுக்கு அமுது படைத்து எல்லோருக்கும் கொடுத்து நாமும் சாப்பிடலாம். சர்வதர்மான் பரிஷட்ச மாமேகம் சரணம் வஜ அகந்தியா சர்வ பாபேப்யோ மோஷயிஷ்யாமி மாசுயக. இது கிருஷ்ண சரம ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை எல்லோரும் சொல்லலாம். வட இந்தியாவில் கிருஷ்ணருக்கு கிருஷ்ண ஜென்ம பூமியான மதுரா, கோகுலம், கோவர்த்தனம், பிருந்தாவனம், துவாரகை, பூரி ஆகிய பல இடங்களிலும் கோவில் உள்ளது. கிருஷ்ண ஜெயந்தி அன்று பலவிதமான இனிப்பு பண்டங்கள் செய்து கிருஷ்ணனுக்கு நெய்வேத்தியம் செய்து எல்லோருக்கும் பிரசாதமாக கொடுக்கிறார்கள். மிகவும் ஜனங்கள் மகிழ்ச்சியாக ஆடிப்பாடி கொண்டாடுகிறார்கள். தென்னிந்தியாவிலும் எல்லா கோவில்களிலும் கிருஷ்ணனுக்கு அலங்காரம் செய்து நெய்வேத்தியம் செய்து எல்லோருக்கும் பிரசாதமாக கொடுக்கிறார்கள். திருக்கண்ணங்குடி, திருக்கண்ணமங்கை, கபிஸ்தலம், மன்னார்குடி ராஜகோபாலன் என்று எல்லா கிருஷ்ணர் கோவில்களிலும் மிகவும் விசேஷமாக கொண்டாடுகிறார்கள். கேரளாவில் குருவாயூரில் குருவாயூரப்பன் கோவிலிலும், கர்நாடகாவில் உடுப்பி கிருஷ்ணன் கோவிலிலும் மிகவும் சிறப்பாக அலங்காரம் செய்து விமரிசையாக கொண்டாடுகிறார்கள். இதுதான் பாரத தேசத்தின் பெருமை ஆகும். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்று எல்லோரும் சொல்லி இந்த கிருஷ்ணர் பிறந்த நாளை கொண்டாடுவோம். இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.
நாமும் இந்த கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடி அந்த பரந்தாமன் அருளை பெறுவோம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.